ஹலோ மக்களே, welcome to Virunthum Marunthum Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அருமையான கதம்ப சாம்பார். அதாவது நம்ம அரிசி கழுவுற தண்ணி, அந்த கழனி தண்ணியில் வச்சு காய்கறிகள் போட்டு செய்கிற ஒரு சாம்பார் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசியை ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு ரெண்டாவதுல நல்லா தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை அலசி பருப்பில் ஊற்றிடணும். அப்புறம் மஞ்சள் பொடி, சீரகம், கை நிறைய சின்ன வெங்காயம் போட்டுறணும். 4 தக்காளி, நீங்கள் எடுத்துருக்க பருப்புக்கு ஏற்றாப்புல தக்காளி போட்டுக்கோங்க. 5லேருந்து 6 பச்சை மிளகா, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா வந்து நல்லா பருப்பு வந்து சாஃப்டாக வேகும், சீக்கிரமாகவும் நல்லா மலர்ந்துருக்கும். இப்போ இதை வந்து ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுக்கோங்க. பருப்பு வந்து உங்களுக்கு நல்லா குலைவாக வேணும்னா கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. மலர்ந்துருந்தானா இந்த பதத்துக்கு போதுமானது. இங்கே பாருங்கள், நல்லா மலர்ந்துருச்சு. இப்போ வந்து இது ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடணும். நம்ம வந்து பருப்போடு சேர்த்து காய்கறியை வேக போட போகிறது கிடையாது. பருப்பு தண்ணி இருக்கு இல்லையா, அதில் தான் காய்கறியை போட்டுட்டு லாஸ்ட்டாக தான் நம்ம பருப்பு ஆட் பண்ணுவோம். இப்போ இந்த தண்ணியை மட்டும் குக்கரில் திருப்பி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பருப்பு வந்து அப்படியே இருக்கட்டும், அந்த பாத்திரத்துலேயே அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள்லாம் தேவையோ அதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. நம்ம இன்றைக்கி வச்சுருக்கிறது வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய். நீங்கள் வாழைக்காய் போடலாம், உருளைக்கிழங்கு, கேரட், உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயும் முருங்காய் இதில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு கை நிறைய மல்லித்தழை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் மிளகா பொடி. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா 5-6 போட்டிருக்கோம். இப்போ நம்ம பருப்பு நிறைய எடுத்துருக்கனால வந்து மிளகா பொடியும் கொஞ்சம் அதிகமாக போடுறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் மல்லிப்பொடி, ப்ளைன் சாம்பார் பொடி இருக்கு இல்லையா, அது வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று பட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில், காய் வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, மலர்ந்துருக்கணும். அதனால் ஒரு விசில் போதுமானது. இப்போ அது மூடி வச்சுருங்க. இப்போ இது இந்த பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் தாளிக்கணும். புளி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக தான் மாங்காய் போட போகிறோம். மாங்காய் போட்டு விசில் விடக்கூடாது, ஏன்னா அது வந்து காய்கறியோடு குழஞ்சி போயிடும். மாங்காய் வந்து கட் பண்ணி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மரில் விட்டிங்கன்னா போதும், அதுவே நல்ல பூ போல் வெந்துடும், சாஃப்டாக வெந்துடும். இப்போ தான் மாங்காய் ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப புளிப்பான மாங்காய் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து புளி ஊற்ற தேவையில்லை. இது வந்து நார்மலாக இருந்தது காய், அதனால் கொஞ்சமாக நம்ம புளியும் கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், மாங்காய் குழையவே இல்லை, ஏன்னா நம்ம வந்து விசிலுக்கு விடலை, சிம்மரில் தான் வச்சுருக்கோம். அடுத்து இப்போ சாம்பாரை தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கை நிறைய சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு அதையும் போட்டுக்கோங்க. இப்போ அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணலாம்.
நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வரணும். சில பேர் பெருங்காயம் வேணும்னா பெருங்காயம் நீங்கள் ஆட் பண்ணலாம், பெருங்காயத்தூள். இப்போ இது நல்லா கிண்டிட்டு நம்ம இப்போ பருப்பு தண்ணியில் வேக வச்சோம் இல்லையா காய் பருப்பு தண்ணி, ஃபஸ்ட்டு அதை ஆட் பண்ணி விட்டுருங்க. இது இந்த பக்கம் ஆட் பண்ணதுக்கப்புறம் லேசாக புளிப்பு கம்மியாக இருந்தனால நம்ம வந்து இந்த புளியை கரைச்சி ஊற்றுறோம், அவ்வளவுதான். இப்போ மறுபடியும் நம்ம அந்த பருப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து இதில் ஆட் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மரில் வச்சு இறக்குனீங்கன்னா அருமையான சாம்பார் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இதே போல் அடுத்த நான் உங்களை வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் கீப் சப்போர்ட்டிங். Thanks for வாட்சிங்.